இன்றைக்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கோம் நிரந்தர பட்ஜெட் நிரந்தர பட்ஜெட் நாங்கள் விரைவில் தாக்கல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க பிரதமர் சொல்லியிருக்காங்க நிதியம் சொல்லியிருக்காங்க அதை எப்படி பார்த்துருக்கீங்க தேர்தலுக்கு பின்னால் அமைகிற புதிய அரசு புதிய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யும் நாகை நாடாளுமன்ற சாரி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிரதமர் வேட்பாளர் அதிமுக பிரதமர் வேட்பாளர் யார் இப்போ இது நடக்கிறது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் இப்போ தனிச்சி போட்டிருக்கு சொல்லுறீங்க வேட்பாளர் வந்து அதிமுகவுடைய வேட்பாளர் யார் தேர்தலுக்கு பிறகு யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க இந்தியா என்பது பல்வேறு மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு நாடு இந்தியாவில் பல்வேறு பிராந்திய கட்சிகள் ஆட்சி நடத்துகிற நாடு பல்வேறு பிராந்திய கட்சிகள் முதன்மை கட்சிகளாக இருக்கிற நாடு எனவே பிரதமர் வெற்றி பெற்றதற்கு தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்பொழுதுதான் எந்த கட்சியுமே யாருக்கு வாக்களிப்பது ஆதரிப்பது என்று முடிவு செய்யும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுபான்மையினர் வாக்கு அரசியல் பெருசாக போயிட்டு பாஜக சதவீத வாக்க வந்து எஸ்டிபி ஒரு கட்சியை மட்டும் பெற முடியாது இருக்காங்க இஸ்லாமியர்கள சொல்றாங்க உங்களுடைய கருத்து என்ன அதாவது சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு தொன்று தொட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் கண்ட காலம் முதல் ஆட்சி அமைத்த காலம் முதல் புரட்சி தலைவி அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலும் ஆனால் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி செய்த காலத்திலும் எந்த ஒரு சிறு உரை ஏற்பட்டாலும் அது மத்திய அரசால் ஏற்பட்டாலும் சரி அல்லது இயற்கையால் ஏற்பட்டாலும் சரி அதற்கு உடனடியாக மதிப்பளித்து அதற்கு முழு நிவாரணம் கண்டிருக்கிற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு உதாரணத்திற்கு ஒன்று சொல்ல வேண்டுமானால் மத்திய அரசில் மோடி அரசு ஹஜ் யாத்திரைக்கு செல்கிறவர்களுக்கு இனி நிதியுதவி இல்லை என்று அறிவித்தார்கள் உடனடியாக அமைச்சரவையை கூட்டி ஆனால் எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசு சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஹஜ் யாத்திரைக்கு செல்கிற அந்த நிதி உதவியை நிறுத்தினாலும் அதையும் சேர்த்து கூடுதலாகவும் ஹஜ் யாத்திரை பயணிகளை அனுப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று அம்மாவின் அரசு எடப்பாடியார் முதலமைச்சர் அறிவித்தார் இந்த நிகழ்வே வரலாறு அமைப்புகள் வந்து வரிசையாக வராங்க எஸ்டிபி வந்து நாங்கள் அதிமுக ஆதரவாக எல்லா இஸ்லாமியர்களும் திரட்டுவோம் அதோட பொதுச்செயலாளர் சொல்றாரு அதே சமயத்துல சிஏஏ போன்ற அந்த குடியுரிமை சட்டத்துக்கு வந்து அதிமுக எம்பி தான் வாக்களிச்சாங்க அதனாலதான் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நிறைவேற்றப்படும் ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருண்ணா அது கூட்டணி தேர்தல் என்பது இப்பொழுதுதான் இன்னும் அறிவிக்கப்படவில்லை அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே அரசியல் கட்சிகள் கூட்டணிக்கு தயாராகி கொண்டிருக்கிறது தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது இது ஆரம்பகட்டம் இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள் எங்களுடைய எடப்பாடியார் அவருடைய அரசியல் ராஜதந்திரம் இந்த தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைத்து மாபெரும் வெற்றியை ஈட்டி தரும் பிரிஞ்சு கிடக்கிற அதிமுக ஒன்று சேர்ந்த சசிகலா சொல்லியிருக்கேன் இப்போ சமீபத்தில் வெற்றி வந்து நாடாளுமன்றத்தை வாய்ப்பு இருக்கா அப்படி சேர்ந்தா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா நான் பலமுறை சொல்லிருக்கிறேன் ஒரு நகை செய்ய போனால் அதுக்கு ஒரு சேதாரம் என்று ஒரு சிறு தொகை உண்டு மொத்தமாக நகை செய்ய போகிற மொத்த பவனும் சேதாரம் இல்லை சிறு சேதாரம் இருக்கும் அந்த சேதாரத்தை யாரும் பொருட்படுத்துவது இல்லை அதனால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சேதாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பக்கம் ஈர்த்து கொண்டிருக்கிறது நேற்றைய தினம் கூட உசிலம்பட்டியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர் தலைமையிலான இருந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தில் அந்த எடப்பாடியார் தலைமையில் இணைந்திருக்கிறார்கள் இது நிகழ்வு தொடர்கிறது நம்முடைய மாவட்டத்திலேயும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது பாஜகவுடன் ஒட்டிலும் வரவில்லை அதனால தனித்து நிற்க போகிறேன்னு சொல்கிறீங்க இது வந்து திமுகவுக்கு தான் வரும் கணிசமான வாக அவங்க பெறுவாங்களா அதை நீங்கள் எப்படி உடச்சி கொண்டு போய் அதாவது கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதித்தால்தான் திமுக வெற்றி பெறும் அது எத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் சரி யார் யாரெல்லாம் அவங்க பின்னாடி போனாலும் சரி அவர்கள் மண்டியிட போவது உறுதி அதிமுக தொண்டர்கள்லாம் எங்கள் பக்கம் தான் இருப்பாங்க எடப்பாடி தான் அங்கே இருக்கிறாரு அதனால் தினகரனும் ஓபிஎஸும் பாஜகவுக்கு ஆதரவாக போகிறாங்களா அந்த வாக்குகள் வந்து அதிமுகவோட வாக்குகள் வந்து பெரியன்னு ஒரு பொது விமர்சனம் இருக்கேனா உங்களுக்கு கண்ணு ரெண்டு இருக்குதுல்ல பார்க்குறீங்களே அப்புறம் இந்த கேள்வி கேட்கலாமா நான் முன்னாள் மத்திய அமைச்சர் வந்து ஆர் ராசா எம்ஜிஆர் குறித்து அவதூறாக பேசுகிறேன் ராசா வாய திறந்தாலே அது நாசகார சக்தியாக தான் அந்த வார்த்தைகள் இருக்கும் எம்ஜிஆர் சொன்ன கருணாநிதியை பார்த்து தீய சக்தி என்று சொன்னார் அல்லவா அது இன்றைக்கு நடமாடும் சக்தியாக ராசா இருக்கிறார்